மாமியார் மருமகள் உறவு என்றாலேயே சர்க்கரை பொங்கல் வடகரி போல இருக்கும் இந்த காலத்தில் மாமியார் பிறந்த நாளில் ஒரு கோடி ரூபாய்க்கு பரிசுகளை வழங்கியிருக்கிறார் இளம்பெண் ஒருவர். மாமி.
மாமியாரும் மருமகளும் ஆளுக்கொரு பக்கம் ஆட்சி செய்வது, பிரச்சனையில் குடுமிப்பிடி சண்டை போட்டுக் கொள்வது, சாவி கொத்து வாங்குவதற்கே சாவு குத்து குத்துவதும் என இப்படியான பரஸ்பர உறவே இருந்து வருகிறது. மாமியார் மருமகள் உறவு என்பது தாய் மகள் உறவு போல இணக்கமாய் அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக ஆந்திர மாநிலத்தில் வியக்கத்தக்க ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் வசித்து வருபவர்கள் ஸ்ரீனிவாஸ் பவானி தம்பதி. இவர்களின் மகன் சுகேஷ் என்பவருக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்க நாயகி என்பவருடன் திருமணம் நடந்து முடிந்தது. இந்நிலையில் மார்ச் ஆறாம் தேதியன்று பவானியின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இதனை பிரம்மாண்டமாக கொண்டாட நினைத்துள்ளார் அவரது மருமகள் ஸ்ரீரங்க நாயகி. இதற்காக ராஜோலு நகரில் உள்ள ஆரிய வைசிய சமாஜம் சத்திரத்தில் விழா ஏற்பாடு செய்தவர் உறவினர்களுக்கும் அழைப்பு விடுத்து தடபுடலாக விருந்தளித்து அசத்தினார். எங்குமே மாமியாருக்கு இப்படியொரு வரவேற்பு கிடைக்காது என்பதை உணர்வது போலவே மண்டபத்தின் வாசலிலிருந்து மலர்கள் தூவி கோல்டு ஃபயர் வைக்கப்பட்டது. பட்டுப்புடவை நகைகள் அணிந்து புதுமணப்பெண் போல மேடைக்கு வந்த மாமியாருக்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல்கள் அளிக்கப்பட்டன. பின்னர் நூறு கிராம் எடையுடன் தங்க பிஸ்கெட்டுகள், இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸ், ஐம்பது லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐம்பது காசுகள் ரொக்கம் போன்றவையும் வழங்கப்பட்டன. இதனை பார்த்த உறவினர்கள், நண்பர்கள் பலரும் இந்த உலகத்தில் இப்படியும் மாமியார் மருமகள் இருப்பார்களா என வியப்போடு பார்த்தவாறு பெருமூச்சு விட்டபடியே கிளம்பினர்.